வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி பதினாறு கூசாதே பார் என துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவிடும் திருவாரூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோரா. தானா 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 தான தனதான கூசாதே பார் ஏசாதே மால் கூறா நூல் கற்று உளம் வேறு உளம் வேறு கோடாதே வேல் பாடாதே மால் கூர்கூதாளத் தொடைத்தோளில் தொடைத்தோளில் வீசாதே பேர் பேசாதே சீர் வேதாதீத கழல் மீதே சீர் வேத அதீத கழல் மீதே கழல் மீதே வீழாதே போய் நாயேன் வாழ்நாள் வீணே போகத் தகுமோதான் தொடை தோளில் வீசாதே கூதாளத் தொடை தோளில் வீசாதே பேர் பேசாதே சீர் வேத அதீத கழல் மீதே வீழாதே போய் நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான் நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான் நேசா வானோரீசா வாமா நீபா காண புனமானை காண புனமானை நேர்வாய் ஆர்வாய் சூர்வாய் சார்வாய் நீழ்கார் சூழ் கற்பகசால கற்பகசால தேசாதீனா தீனாரீசா சீர் ஆரூரில் பெருவாழ்வே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. நேசா வானோர் ஈசா வாமா நீபா காண புனமானை காண புனமானை நேர்வாய் ஆர்வாய் சூர்வாய் சார்வாய் நீழ்கார் சூழ் கற்பகசால கற்பகசால தேசாதீனா தீனார் ஈசா சீர் ஆரூரில் பெருவாழ்வே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
மால்கூர் கூதாளத் தொடைதோளில் வீசாதே பேர் பேசாதே சீர் வேதாதீத கழல் மீதே சீர் வேத அதீத கழல் மீதே வீழாதே போய் நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே தேவே தேவ பெருமாளே போய் நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான். முருகா, மால்கூர் கூதாள தொடைதோளில் வீசாதே பேர் பேசாதே சீர் வேத அதீத கடல் மீதே வீழாதே வீழாதே போய் நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான் நேசா வானோ ரீசா வாமா நீபா காணப்புணமானை நேர்வாய் ஆர்வாய் சூர்வாய் சார்வாய் நீள் காள் நீள் கார் சூழ் கற்பகசால தேச ஆதீனா தீனாரீசா சீராரூரில் பெருவாழ்வே சேய வேளே பூவை கோவை தேவே தேவ பெருமாளே தேவே தேவ பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். திருவாரூர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சமர்ப்பணம். முருகாச்சல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகர அரோகர அரோரா.